நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று சொன்ன தானை தலைவன், தங்கத் தலைவன், புரட்சிக் கலைஞர் கேப்டன் அவர்களுடைய இரண்டாம் ஆண்டுக்கான அன்னதான விழா சீரும் சிறப்புமாக நடைபெறுகிறது. இந்த அன்னதானம் என்பது கேப்டன் அவர்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த அன்னதானம். எப்படி பல புகழ்பெற்ற கோவிலிலே அன்னதானம் நடைபெறுகிறதோ அதே போல் வருடா வருடம் தமிழகம் மட்டுமல்ல உலகத்திலிருந்து பல்வேறு நாட்டுகளிலிருந்து கேப்டன் அவர்களை தரிசிக்க அவர்களுடைய அந்த பூரண ஆசீர்வாதத்தை பெற மக்கள் தினந்தோறும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதை பார்க்கும் பொழுது ஒரு நல்ல தலைவனை நாம் முன்னெடுத்து செல்கின்றிருக்கோம் என்று நினைக்கும் பொழுது மனதுக்கு மிகப்பெரிய நிம்மதியாக இருக்கிறது. Captain aalayam என்பது தற்பொழுது மிகப்பெரிய புனித தலமாக மாறிவிட்டது. இங்கு வந்து யார் அவர்கள் கோரிக்கையை வைக்கிறார்களோ அது நிறைவேறுகிறது என்று தமிழகத்தில் பல மக்கள் சொல்ல கேள்விப்பட்டிருக்கின்றேன். அதே போல் என் புதுக்கோட்டை தெற்கு மாவட்டத்திலிருந்து வருகை தரும் பக்தர்கள் இங்கு பல வேண்டுதலை வைத்து அது நிறைவேறியிருக்கிறது என்று நினைக்கும் பொழுது உண்மையிலேயே கேப்டன் அவர்கள் நாம் கொண்டாடப்பட வேண்டிய, போற்றப்பட வேண்டிய ஒரு மனிதர். புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக கேப்டன் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது கொடுத்திருக்கிறது மத்திய அரசு. அது மட்டுமல்ல, பாரத ரத்னா விருது கொடுக்க வேண்டும் என்று புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக அனைவரும் சார்பாகவும் எங்களது அறந்தாங்கி தொகுதி, ஆலங்குடி தொகுதி, திருமயம் தொகுதி இந்த மூன்று தொகுதியின் சார்பாக உலக மக்கள் சார்பாக மத்திய அரசு, மாநில அரசுகளை நாங்கள் கேட்டுக்கொள்வது கேப்டன் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் அன்னியார் அவர்கள் எங்களை சிறப்பாக வழிநடத்தி சென்றிருக்கிறார்கள். வருகின்ற 2026 தேர்தலிலே எங்கள் அன்னியார் அவர்கள் எந்த கட்சிக்கு முன்னுரிமை கொடுத்து நாங்கள் எந்த கட்சியிலே கூட்டணியில் இருக்கிறோமோ அந்த கட்சி மிக பெரும் அளவிலே வெற்றி பெற்று தமிழகத்திலே சிறப்பான ஒரு ஆட்சி எங்கள் அன்னியாரினுடைய கிங் மேக்கர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எங்கள் அன்னியார் அவர்கள் செயல்பட்டு எங்களை வழிநடத்துவார்கள். தமிழகத்தை, தமிழக மக்களையும் எப்படி தங்கத்தட்டிலை வைத்து தாளாட்டுவேன் என்று சொன்ன தலைவருக்கு பிறகு எங்கள் அன்னியார் அவருடைய கனவை அவர் மூலமாக கேப்டனின் மறு உருவமாக இருந்து நிறைவேற்றுவார். எத்தனையோ புகழ்பெற்ற ஆலயங்கள் இருக்கிறது. அந்த ஆலயத்தில் பாலாபிஷேகம், காதணி விழாக்கள் மற்றும் சந்தன காப்பு என்று நாம் குலதெய்வங்கள், நம்மை சார்ந்த குலதெய்வங்கள் எத்தனையோ குலதெய்வங்களிலே இந்த மாதிரி செயல்களை பொதுமக்கள் செய்து வருகிறார்கள். ஆனால் இந்த கேப்டன் கோவிலிலே வருகை தந்து எவர் ஒருவர் வேண்டுதல் வைக்கிறாரோ அந்த வேண்டுதல் உடனே நிறைவேறுகிறது. அதை நினைக்கும் பொழுது எங்களுக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. எங்களுடைய குடும்ப சம்பந்தமாக காதணி விழாவோ, திருமண விழாவோ அல்லது எங்கள் சுபகாரியங்கள் எதுவாயினும் இனிமேல் கேப்டன் கோவிலிலே வருகை தந்து நாங்கள் சிறப்பாக செயல்படுவோம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கே என்ற தாரக மந்திரத்தை எங்கள் தலைவர் தானே தலைவர் தங்கத் தலைவன் புரட்சிக் கலைஞர் கேப்டன் எங்களுக்கு எங்கள் அடி மனதிலே பதிவு செய்துவிட்டு சென்றிருக்கின்றார்.
புரட்சி அந்நியா, புரட்சி அந்நியா, புரட்சி அந்நியா, தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், கேப்டனின் புகழ், கேப்டனின் புகழ், கேப்டனின் புகழ்.
இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கே என்ற தாரக மந்திரத்தை எங்கள் தலைவர் தானே தலைவர் தங்கத் தலைவன் புரட்சிக் கலைஞர் கேப்டன் எங்களுக்கு எங்கள் அடி மனதிலே பதிவு செய்துவிட்டு சென்றிருக்கின்றார். அதன் வகையிலே அன்னதானம் என்பது உண்டி கொடுத்தவன் உயிர் கொடுத்தவன் என்று சொல்வார்கள். அதாவது சாப்பாடு கொடுப்பது உயிரை கொடுப்பதற்கு சமம். அந்த அளவுக்கு எங்கள் கேப்டன் அவர்கள் எங்களுக்கு அன்னதானம் இட வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து சென்றிருக்கிறார். இங்கு வருபவர்கள் பசியோடு வருபவர்கள் பசி என்றே தெரியாத அளவிற்கு தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு கேப்டன் ஆலயத்திலே உணவு வழங்கப்படுகிறது. எங்கள் தலைவர் சொல்லிக் கொடுத்ததை இந்த ஆண்டு மட்டுமல்ல, இந்த பூ உலகம் இருக்கும் வரை, இந்த வானம் பூமி இருக்கும் வரை இந்த கேப்டன் கோவிலிலே அன்னதானம் நடக்கும் நடக்கும் என்று புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இதை சிறப்பாக எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மக்கள் தலைவி கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் எங்கள் அன்னியார் அவர்களுக்கும், இளைஞர்களின் எழுச்சி நாயகன் விஜயபிரபாகரன் அருமை தம்பி விருதுநகரின் எம்பி எங்கள் அருமை தம்பி விஜயபிரபாகரன் அவர்களுக்கும், பொருளாளர் LKSR அவர்களுக்கும் மற்றும் கழகத்தில் இருக்கின்ற அத்தனை உயர்மட்ட குழு மேல்மட்ட குழுவில் உள்ள அத்தனை பேருக்கும் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அன்னதானம் என்பது கேப்டன் அவர்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த அன்னதானம். எப்படி பல புகழ்பெற்ற கோவிலிலே அன்னதானம் நடைபெறுகிறதோ அதே போல வருடா வருடம் தமிழகம் மட்டுமல்ல உலகத்திலிருந்து பல்வேறு நாட்டுகளிலிருந்து கேப்டன் அவர்களை தரிசிக்க அவர்களுடைய அந்த பூரண ஆசீர்வாதத்தை பெற மக்கள் தினந்தோறும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதை பார்க்கும் பொழுது ஒரு நல்ல தலைவனை நாம் முன்னெடுத்து செல்கின்றிருக்கோம் என்று நினைக்கும் பொழுது மனதுக்கு மிகப்பெரிய நிம்மதியாக இருக்கிறது. எங்களது ஒத்துழைப்பு கொடுத்து சிறப்பித்து கொண்டிருக்கின்ற மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள் அனைவருக்கும், தொழிற்சங்க நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள், மகளிரணி சகோதரிகள், தொண்டர்கள், தோழர்கள் அனைவருக்கும் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மதபேதமின்றி தமிழகத்தில் உள்ள கோவில்களின் ஸ்தல வரலாறு, பழமையான தேவாலயங்கள் மற்றும் தர்காக்களின் உண்மை தகவல்கள், aanmigam, ஜோதிடம், சித்தர் வழிபாடு போன்ற பிரத்யேக தகவல்களை captain aalayam YouTube channel மூலம் நீங்கள் இனி காணலாம். உங்களின் ஆன்மீக வணிகத்தை captain aalayam youtube சேனலில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.